இது பவுனு அஞ்சு பவுனு
தையல் மிஷினு
ம்.
தையல் மிஷினு பணம்.
தையல் மிஷினு
இந்த இந்த பொண்ணு இந்த கால் சாஞ்சு நடக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் கல்யாண சேலை.
எங்கள் பொண்ணு ஊனமுற்றோர் அடையாள அட்டை, அதுக்கு கல்யாணம் நியமித்து வச்சுருந்து ஒரு இடத்துல கைமாத்தா பணம் வாங்கியாந்து ஐம்பதாயிரம் வச்சுருந்தேன்.
இப்போ உடனே கல்யாணம்.
அதுக்கு ஐம்பதாயிரம் வச்சுருந்தேன். போன வாரம் திங்கக்கிழமை நடக்க வேண்டிய கல்யாணம் அது நின்று போச்சு.
இப் அதனால
அதில் வெந்த பணம் ஒரு மூணு நோட்டு அப்படியே வெந்தது இருக்குது கையில், பூரா வெந்து போச்சு.
ம்.
மூணு நோட்டு வந்தது இருக்கு,
அது எங்கே இருக்குது நோட்டு?
வச்சிருக்கிறேன்.
எடுத்துட்டு வாங்க போயிட்டு.
அந்த நோட்டு எடுத்துட்டு வாங்க போங்க.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
அப்புறம் இப்போ அதை வந்து கல்யாணமும் நின்று போச்சு.
நீங்கள் வாங்க, நீங்கள் பேசிகிட்டு இருங்க மாமா.
வாங்கம்மா, நீங்கள் பேசுங்க.
சரி,
பணம் இருந்தால் தானே
சொல்லுங்க,
அங்கே
கல்யாணம்
எல்லாம் பேசுங்க.
பார்த்து சொல்லணும், அங்கே
பண்ண முடியும்.
அதில் யானை பானை குத்து விளக்கு குண்டான் அண்டா
பார்த்து சொல்லணும்.
பித்தளை யானை
எல்லாமே குண்டா அண்டா
எல்லாமே உருகி
ஈயானம்
குண்டா எல்லாம் உருகி போச்சு.
உருகி போச்சு.
பித்தளை யானை ஈயானம் சக்கரை கார்டு, ஐடின் கார்டு,
சக்கரை கார்டு, இப்போ வீட்டு பட்டா, ரசீது,
சர்க்கரை கார்டுன்னா
ரேஷன் கார்டுன்னு சொல்லுங்கள்.
ration card ration
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக தெரியாது.
ஆ ஆ
card
ration கார்டை சொல்லுங்க.
ration card, ஆ ration card எல்லாம் ஒரு
ration card, பட்டா, ரசீது
துணிமணிலாம்
துணி முதலானதும்
எல்லாமே எரிஞ்சு போச்சு.
ஃபேனு எல்லாமே உருகி உருகி போச்சு.
நாங்கள் கட்டணத்தோடு வெளியே வந்தால் தான்.
அங்கே பார்த்து சொல்லணும்.
ஒன்றுமே ப எங்களால் முடியல, எதுவுமே
எதுவும் மிஞ்சலை.
ஒன்றும் எடுக்க முடியல.
எடுக்க முடியல.
எதுவுமே எடுக்க முடியல.
கிடு கிடு கிடுன்னு அப்படியே
க
நாங்கள் கட்டின
தாவிக்கிச்சு.
புடு புடுன்னு
உங்களுக்கு
துணியோடு வெளியே
எடுக்குது.
அரசாங்கம் எவ்வளோ பணம் கொடுத்தது?
வந்துட்டோம்.
ரெண்டாயிரம்
இரநூத்தி
எங்களுக்கு ஊர் மக்கள் தான் எங்களுக்கு உதவி
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்தது.
செஞ்சாங்க.
ஆ,
அதிலிருந்து இன்னும் எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை.
ஒன்றும்
ஒன்றும் செய்யலை.
வீடு எரிஞ்சதுலேருந்து எத்தனை நாள் கழிச்சு இந்த ரெண்டாயிரத்து ரூபா பணம் கொடுத்தாங்க?
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாம்
பத்து நாள் கழிச்சு,
பத்து நாள்
தேதி பத்து நாள் கழிச்சு தான் கொடுத்தாங்க.
பத்து ஒம்பது நாள் கழிச்சு கொடுத்தாங்க.
உடனே கொடுக்கல. வீடு எரிஞ்ச அன்னைக்கு கொடுக்கல,
உடனே கொடுக்கல, இல்லை,
அதுக்கு ஆஹா
வெறும் பணம் மட்டும் தான்
மறுநாள் கொடுக்கல.
இல்லை,
வெறும் பணம் மட்டும் தான் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா அரசாங்கம்?
பணம் மட்டும்தான் கொடுத்தாங்க. அந்த வெந்த அன்னைக்கு கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு ரெண்டு வேட்டி, ஆள் ஒவ்வொருத்தருக்கு இந்த கவர்மெண்ட்
கூட்டிகிட்டு போய் ஆளுக்கு ஒன்று ஒரு சீலை வேட்டி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
வேட்டி,
மூணா நாள்
மக்கி போனது,
ம்
மூணா நாள் ஒரு
கிழிஞ்சு போன தமிழ்
ஆ
அஞ்சு படி அரிசி கொண்டாந்து
சொல்லுங்க.
சீலை ரெண்டு, சா அந்த இது வேட்டி ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கப்பா.
அதெல்லாம் மக்களாக கிழிஞ்சுது.
ஆமாம்,
வேறு சோறு ஏதாவது திங்கிறதுக்கு கொடுத்தாங்களா? வேறு சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்களா?
அப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. அது நாங்கள் ஊர் ஜனங்க தான்
சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் ஏற்பாடு பண்ணல சாமி.
அப்படியா?
சோறாக்கி கொடுத்தாங்க.
ஊர் ஜனங்க தான் எங்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சாங்க.
இந்த கட்சிக்காரங்க
தலைவருங்க தான்.
அரசாங்கத்தில் அரிசி பருப்புலாம் எதுவும் கொடுக்கல.
தலைவருங்க அதெல்லாம்
அரசாங்கம்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ கம்முனு
அப்போயெல்லாம் ஒன்றும் கண்டுக்கல.
ஒரு அஞ்சு படி அரிசி அதை கொண்டாந்து ரெண்டு லிட்ரு சீமனை கொடுத்தாங்க.
ம்.
இவ்வளோ தான் அரசாங்கம்.
அதுதான் கொண்டாந்து கொடுத்தாங்க.
அது நாங்கள் போய் கொடுத்தாங்க.
அவங்களாம் வந்தாங்க.
மறுபடியும் அரசாங்கம் ஒன்றும் செய்யலை எங்களுக்கு.
அது நாலு மூணு நாள் கழிச்சு,
ஆ, இப்போ
ஆ,
ஆ நாலு கழிச்சு
அரசாங்கத்தில் இருந்து கலெக்டர் யாருன்னா வந்து பார்த்தாங்களா?
கலெக்டரு, தாசில்தார் எல்லாமே வந்து பார்த்தாங்க.
இதுக்கு பள்ளிக்கூடத்து டிசி,
ஆ ஆ.
நிலத்து பத்திரம்,
நல்லா வந்து இல்லை. அந்த பணம் இத்த காட்டு, பணத்தை காட்டு.
பட்டா,
ஒன்று.
தரை.